சார் வணக்கம். என் பையன் இறந்துட்டான்னு சொல்லிட்டு நான் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தேன். ஏழு வயசு தான் என் பையனுக்கு. நாலு மாதம் ஆகுது அவன் இறந்து. ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டான். நான் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தேன். அப்புறம் உங்கள் வீடியோ பார்த்தேன். உங்கள்கிட்ட நான் கவுன்சிலிங் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் உங்கள்கிட்ட கவுன்சிலிங் எடுத்துக்கும் போது என் பையனுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ரெண்டு விஷயத்த சொன்னீங்க. நானும் சொன்னேன், சரி என் பையனுக்கு பிடிக்கிற விஷயத்த நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னு நான் சொன்னேன். நீங்கள் வந்து என்கிட்ட என்ன சொன்னீங்க? சிவன் கோயில் பக்கத்தில் இருந்தால் போங்க, போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் எந்த கோரிக்கையும் எந்த வேண்டுதலும் வைக்காதீங்க, ஒரு பத்து நிமிஷம் நல்லா சாமியை பாருங்கள் அப்படின்னு சொன்னீங்க. நான் கொஞ்சம் கோயிலுக்கு போக லேட் பண்ணிட்டேன். நான் சமீபத்தில் போனேன். நானும் அதே மாதிரி எந்த கோரிக்கை எந்த வேண்டுதலும் வைக்கலை. பத்து நிமிஷம் கூட இல்லை சார், நான் ஒரு அரை மணி நேரம் டைம் போனதே தெரியல. நான் மண்ணை உட்காந்து சாமியை தரிசனம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அமைதியாக பார்த்துக்கிட்டே இருந்தேன். பார்த்துட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அன்றைக்கி நைட்டே என் கனவுல அந்த ஈஸ்வரன் சாமியே நேரில் வந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சு சார். ஈஸ்வரன் என் கனவுல வராரு. என் பையன் பக்கத்துலேயே ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சிட்ருக்கான் சார். அப்படி ஒரு கனவு. நான் கிட்ட போகிறேன், என் பையன்கிட்ட போயிட்டு அவன் கன்னத்தில் என் கையை வச்சு பார்க்குறேன். அவனும் பதிலுக்கு என் கன்னத்தில் கையை வச்சு பார்க்குறான். ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சிட்ருக்கான். அப்படி ஒரு கனவு வந்தது சார். ரொம்ப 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 நன்றி சார் உங்களுக்கு. கடவுள் நேரில் வந்து ஒரு உதவி பண்ண மாட்டார், யார் ரூபத்துலேயே தான் வருவாருன்னு சொல்லுவாங்கள்ல, அது உங்கள் ரூபத்தில் தான் சார். எங்களை மாதிரி இழந்தவங்களுக்கு எல்லாருக்குமே உங்கள் ரூபத்தில் தான் சார் பண்ணுறாங்க. இதை நான் நான் கண்டிப்பாக நான் இப்போ நம்புகிறேன் சார். ரொம்ப நன்றி சார். நாங்கள்லாம் மனசு உடஞ்சி போயிருக்க டைமில் எங்கள் மனசுக்குள்ளார ஒரு கேள்வி வரும் இல்லையா, அதை அதை அப்படியே நீங்கள் கரெக்டாக அந்த டைமில் உங்கள் வீடியோ எங்களுக்கு வர மாதிரியே இருக்குது சார்.